உனக்கு ஒண்ணுனா நான் இறங்கி வருவேன்டா.
இந்த நாயே எடுக்குது.
நான் உயிரை தருவேன்டா.
ஹலோ மச்சான், நான் தான்டா.
சொல்லு மச்சி.
என்னன்னா வயிற்றுக்கு குத்துதுன்னு ஹாஸ்பிட்டல் வந்த மச்சான்.
சரி.
டாக்டரு கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லிட்டான்.
சரி.
நாளைக்கு 12:30க்கு ஆப்ரேஷன்.
சரி.
நீ வந்து ஒரு கிட்னி கொடுத்துட்டு போயிரு.
எது கிட்னியா?
டேய், நேத்து எனக்கு பிறந்த நாள்.
ஆமா.
நீ என்ன விஷ் பண்ணி போட்டிருந்த?
தெரியல, மறந்துருச்சு, சொல்லு.
ஹாப்பி பர்த்டேடா உசுருன்னு போட்டல.
ஆமா.
உசுருக்காக ஒரு கிட்னி கொடுக்க மாட்டியா? வந்து கொடுத்துட்டு போயிரு மச்சான்.
உசுருன்னு சொன்னது ஒரு குத்தமா?
அப்புறம் நம்ம ரமேஷ் இருக்கிறான்ல.
ஆமா.
அவனுக்கு முந்தநாத்து பிறந்த நாள்.
சரி.
நீ ஃபேஸ்புக்கில் ஏதோ விஷ் பண்ணி போட்டிருந்தியான்.
அதுவும் தெரியல, நீயே சொல்லிரு.
உனக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன், எந்த எல்லைக்கு வேணாலும் போவோம் மச்சான் அப்படின்னு.
ஓகே.
அவனுக்கு ஈரல்ல பிரச்சனை, நாளன்னைக்கு ஆப்ரேஷனு, ஒரு துண்டு ஈரல் கொடுத்து விட்டுரு. கொடுத்துரு மச்சான்.
உயிரோட இருந்தா தானடா பிரச்சனை.